நடப்பது வேறு, மோட்சம் என்பது வேறு. அதனால இந்த கடவுளை யாரு என்று உணர்ந்து குருவின் மூலமாக இருந்து நம்ம அறிந்து அதை செய்து ஒரு முறை முடி விளையாடுது, ரெண்டாவது முறை பல்லு வலிக்குது, மறுபடியும் அப்புறம் அதை பிடிங்கி போட்டு மறுபடியும் வச்சு மறுபடியும் எறும்பு கடிக்கணும். அதுக்கடுத்து கண்ணு மகிழ்ச்சி ஆகுது, மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் லட்ச ரூபாய் செலவு பண்ணி லென்ஸ் வச்சுக்கிறோம், மறுபடியும் பார்க்கிறோம், போற வரதுலாம் அழகழகா இருக்குதெல்லாம் பார்க்கிறோம், பார்க்கிறோமா இல்லையா? பார்க்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்றோம்? படுக்கையில் ஆகிறோம், கொஞ்சம் சுருங்குது. அதன் பிறகு படுக்கையில விழுந்து போனா எந்திரிக்க முடியாம போகுது. மறுபடியும் சொல்றான் ரெண்டாவது முறை, ஆண்டவனே என்ன ஏன் வச்சிருக்க, படுக்கையிலே போறேன், ஒண்ணுக்கு ரெண்டுக்கு படுக்கையிலே போறேன், என்னை வந்து சாகலையே வேகலையே சொல்றாங்களே, நான் என்ன செய்வேன், என்ன கொண்டு போ அப்படின்னு. அப்போ கடைசி காலகட்டத்தில் தன் உள்ள இருக்கக்கூடிய அந்த ரூபம் வந்து அந்த சொரூபம் வந்து வெளியிருக்குது. என்ன சொரூபம்? என்னை இயக்குகின்ற அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அந்த அண்டத்தில் உள்ளது. இது அன்னைக்கு பார்க்கலாம். என்னைக்கு தன் உள்ள இருந்து உடம்பு வந்து ஒரு வெளியே வந்து இப்படி நிக்குது, ஒரு சொரூபம் வந்து நிக்குது. என்னன்னா, ஐயோ ஆண்டவனே, நீ எனக்குள்ளா இருந்த இவ்வளவு பெரிய சொரூபமா, நான் மறந்துட்டேனே, நான் ஏமாந்துட்டேனே, இன்னொரு 5 வருஷம் கொடு, இன்னொரு 10 வருஷம் கொடு, எப்படி இன்னும் 10 வருஷம் கொடு, இல்ல 5 வருஷமா கொடு, நான் உன்னை நினைச்சிட்டு ஒரு வாரம் உன்னோட கலவை. ஏடா இவ்வளவு காலமா உங்களுக்குள்ள இருந்து உன்னை இயக்கி எல்லாம் செய்து எல்லாம் உனக்கு வலிமையை தந்து நினைப்பு கொடுத்து எல்லா அறிவையும் கொடுத்து என்னை சிந்திக்காம போயிட்டா. ஏடா முதல்ல நிறைய தேவை எல்லாமே கொடுத்தேன், நீ மறந்துட்ட, இனிமே உனக்கு விமோசனம் நீ போற நரகத்தில் போய் உருவாயிருன்னு சொல்லிட்டு காரி தூக்கிட்டு ஆண்டவர் போயிட்டு. அப்ப ஆண்டவர் எங்க இருந்தாரு? நம்ம உள்ளவே இருக்கிறார். இதை உணரணும், ஒவ்வொரு மனிதனும் உணரணும். உணராத பேசிட்டு இருக்காது. தயவு கூர்ந்து அன்பர்களே, இங்க வந்து ஏதோ விழா பண்ணணுமா, கற்பூரம் ஏத்தணுமா, பிரகாச சாமியார் வந்து இந்த மாதிரி செய்தாரா, ராமச்சந்திர ஐயா அது வழி அளவுக்கு எல்லாம் பண்ணாரா, இவங்க பரம்பரை பண்ணிட்டு வந்து இது வந்தோமா பார்த்தோமா, ஒரு புத்தகம் வாங்கினோமா, ஒரு சாப்பிட்டோமா, குழந்தைகளே குழந்தை நட்சத்திரங்கள்லாம் பிற்காலத்துல ஞானியர்களாக மாறணும். கலெக்டரா மாறுறது மட்டும் போதாது, தன்னை உணர வேண்டும். அதனால தயவு கூர்ந்து எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அதிகமா பேச முடியாது, எனக்கு உடல்நிலை சரியில்லை. தயவு கூர்ந்து சிம்பிளா பேசி சிம்பிளா முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்படும் என் நானே அம்பலத்தை எல்லாம் செய்ய வல்லாந்தனை ஏற்று இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வரும் ஐயன் எப்போவே துண்டும் அல்லது ஆயிரத்து வெளிக்குள் வெளிக்கிறது சும்மா எப்படி சுகம், சும்மா எப்படி வந்து சுகம்? அப்ப யாரு கொடுக்கணும்? எல்லாம் செயல்படும் அவனை நினைக்கும் போது. இங்க உட்காந்துட்டு இருப்பா நம்ம பிரகாசாமி முருக பக்தர் அடிப்படையில் இருந்து முருகா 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 பைத்தியம். அவர் என்ன பைத்தியம்? ஒருத்தன் பண பைத்தியம், ஒருத்தன் பொண்டாட்டி பைத்தியம், ஒருத்தன் மண்ணு பைத்தியம், ஒருத்தன் பதவி பைத்தியம். ஆனா இங்க இருக்கக்கூடிய என்ன ஒரு வட வேலங்காட்டுல பாட்டையூர்ல பிறந்திருக்கிறாரு. அவர் யாருடைய பைத்தியம்? முருகனுடைய பைத்தியம். இது கிடைக்குமா? மகாபெரும் சொத்து இது. இப்ப இவரு சுமைதாங்கிலிருந்து கடப்பேர்ல அந்த என்ன கோயில் திருப்பாற்கடல்ல இருந்து வந்திருக்காரு. ஏன் வந்தாரு? சோறு போடுவாங்கன்னா சோறு போடுவாங்க வந்தாரு இல்ல. வள்ளலார் என்கிற ஒரு உருவப்படத்தை வைத்து விளக்கேற்றி அங்க வழிபாடு நடக்குது. அங்க போய் நம்ம உணர்வுகளை எல்லாம் கொள்ளலாம், மக்களுக்கு அதை தெளிவுபடுத்தலாம் அப்படின்ற எண்ணத்தோட வந்தாரு. இவர் குடியாத்தம் கண் ஆபரேஷன் ஆறுமுக சுவாமி வந்து கோடி முருகனுடைய ஆலயம் வச்சிருக்காரு. ஆனா இவர் கண்ணுக்கு முடியல ஆபரேஷன். ஏன் வந்தாரு? பிரகாச சுவாமி போய் அழைப்பு கொடுத்தாரு, வந்தாரு. வந்துட்டு வீட்டால வந்து போலாமே, ஏன் அங்க வந்தாரு? அவரும் நாலு பேருக்கு நாலு விஷயத்தை சொல்லணும். ஒரே விஷயம் தான், பிறவி இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் இங்க வரவங்க எல்லாம் சொல்லக்கூடிய தவிர வேற உலக விவகாரம், பணம் வந்துடும், பாக்கியம் வந்துடும், மண்ணு வந்துடும், சொத்து வந்துடும், இதுக்காக இல்ல. ஆத்மாத்மா திருப்தி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள்.